இன்றைக்கி அழகை விரும்பாதவங்களே கிடையாது. உடம்பு தங்கம் போல் ஜொலிக்கணும்னு சொல்லுவாங்க. குறிப்பாக பொண்ணு பார்க்க போகும்போது நல்லா செவ செவன்னு இருக்கணும், தங்க சிலை மாதிரி இருக்கணும், சந்தன சிலை மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது, யாருக்குமே இன்றைக்கி பார்க்கும்போது வயசாகிறது பிடிக்கிறது இல்லை. ஒரு காலத்தில் பணக்காரங்களுக்கு மட்டும்தான் டை பூசிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி கிராமத்தில் இருக்கக்கூடிய வந்து ஒரு பாட்டியம்மா கூட, அதாவது 60 வயசான கிராமத்தில் இருக்கிற பெண்கள் கூட என்ன பண்ணுறாங்கன்னா தலைக்கு டை பூசுகிறாங்க. என்ன காரணம்னா நம்ம அழகாக இருக்கணும், இளமையாக இருக்கணும்னு. இதுக்கு பார்க்கும் பொழுது இதுக்கு வந்து நம்ம என்னென்னா நிறைய கெமிக்கல் க்ரீம் யூஸ் பண்ணுறோம். என்னென்னமோ விளம்பரத்தை பார்த்துட்டு எல்லாம் பண்ணும் பொழுது அது எந்த அளவுக்கு அந்த இளமையை கொடுத்துருக்குது, எந்த அளவுக்கு அந்த அந்த தோல் வந்து தங்க மாதிரி சந்தன மாதிரி சிலை மாதிரி ஜொலிச்சிருக்குதுன்னு பார்க்கும்பொழுது என்ன பலன், அதுக்கு எவ்வளோ செலவு பண்ணுறோம் அதுக்கு. ஆனால் அதோட சைடு எஃபெக்ட் கண்டிப்பாக யாரும் யோசிக்கிறது இல்லை. ஆனால் நம்முடைய mooligai மருத்துவத்தில், பாரம்பரிய மருத்துவத்தில், ஏன்னா இந்த உடல் அப்படிங்கிறது இயற்கையானது. அப்போ மேல்புறமாக தோலில் பூசுறது மட்டும்தான் இளமையை கொடுக்குமா, அழகை கொடுக்குமான்னா இல்லை. உள்ளுக்குள்ளே ஒவ்வொரு செல்களுக்கும் அதற்கே உண்டான அந்த மூலப்பொருளை கொடுக்கும் பொழுது அது நிச்சயமாக நல்ல பலன் கொடுக்கும்னு சொல்லி பார்க்குறோம். அது என்ன நம்ம பார்க்கலாம். என் அன்பு tamil சொந்தங்களே, mooligai பாசறை சேர்ந்து உங்களை தொடர்பு பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நல்லதொரு வாய்ப்பை கொடுத்த எல்லாம் இறைவனை வணங்கி நான் பாரம்பரிய சித்த மருத்துவர் ஆனந்த்பாபு பேசுகிறேன். எனக்கு அன்பான tamil சொந்தங்களே, இன்றைக்கி பார்க்கும் பொழுது நம்முடைய எல்லா காரியத்துக்குமே, அதாவது நோயாகட்டும், நம்முடைய குணங்கள் ஆகட்டும், நமக்கு வரக்கூடிய வெளிப்புறமான உள்புறமான எந்த பிரச்சனைக்குமே உணவும் வாழ்க்கை முறையும் ரொம்ப முக்கியம். இதை மாற்றிக்காமல் நம்ம என்ன பண்ணுறோன்னா அதிகமான வந்து பிரியாசப்பட்டு மருந்து எடுக்கிறது, கெமிக்கல் எடுக்கிறது பண்ணும் பொழுது பலன் கிடைக்க மாட்டேங்குது. என்ன காரணம்னா நம்மக்கிட்ட எந்த மாற்றமுமே இல்லை. அப்போ உணவு முறைகளில் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது உணவு முறைகள் ரொம்ப முக்கியம். போதுமான அளவு தண்ணி குடிக்கிறது இல்லை இன்றைக்கி, அதுக்கு பதில் கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு இருக்கிறோம். நம்ம சாப்பிட்ற உணவில் நியூட்ரிஷன் இருக்குதான்னு கொஞ்சம் கூட யோசிக்கிறது இல்லை. அதாவது நேரங்காலம் பார்க்காம வறுத்த பொரிச்ச ஐட்டம், கலர்ஃபுல்லான இது, கெமிக்கலு, இந்த மாதிரி சாப்பிட்றோம். ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றோம். அது தப்பு கிடையாது. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற வேகமான உலகத்தில் சமைக்க முடியாத சமயத்தில் வாங்கும்பொழுது எல்லா டைமும் அதுக்கு பழகிறோம். அதாவது ஒரு நாளைக்கு 3 நேரமும் ஆன்லைனில். அப்போ என்ன ஆகுன்னா அவங்க சமைக்கிறவங்க நம்மளுடைய ஆரோக்கியத்தை அக்கறை வச்சு சமைக்க போகிறாங்களா? அப்போ உணவு முறைகளை பார்க்கும்பொழுது நிறைய பழங்கள் சாப்பிடணும், நீர்க்காய்கள் சாப்பிடணும். குறிப்பாக கீரைகளில் தான் உலோக சத்துன்னு சொல்லக்கூடிய தங்க சத்து, செம்பு சத்து, சுண்ணாம்பு சத்து, வந்து பார்க்கும்பொழுது தாமிர சத்துன்னு கீரைகள் அதிகமாக இருக்குது. வைட்டமின் பார்க்கும்போது காய்கறிகள் நிறைய இருக்குது. அப்புறம் பார்க்கும்பொழுது நம்மளோட பாரம்பரிய அரிசிகள், சிறுதானியங்களில் பார்க்கும்பொழுது அவ்வளோ உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லி பார்க்குறோம். இப்போ குறிப்பாக பார்க்கும்பொழுது இந்த கற்றாழை பயன்பாடெல்லாம் இன்றைக்கி வந்து பார்க்கும்போது வெளிப்புற அழகுக்கு பயன்படுத்தலாம், தப்பு கிடையாது. ஆனால் அதுவே மருந்தாக உள்ளுக்கு எடுக்கும் பொழுது அதுக்கு பேர் குமரின்னு சொல்லுவாங்க. குமரின்னா இளமையாக இருக்கிறது. இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு ஃபார்முலாவை நீங்கள் ஈஸியாக எளிமையாக செஞ்சுக்கலாம். இது நாட்டு மருந்து கடையிலும் கிடைக்கும். ஆனால் நீங்கள் நேரடியாக அந்த மூலிகையை பறிச்சுட்டு வந்து நீங்களே தயார் பண்ணும் பொழுது மிக சிறந்த பலன் கொடுக்கும்னு சொல்லி பார்க்கணும். மஞ்சள் கரிசலாங்கண்ணி அது பார்க்கும்பொழுது இன்றைக்கி வந்து அமெரிக்க கலைச்செடி தான் நிறைய பேர் மஞ்சள் கரிசாலைன்னு சொல்லி இருக்காங்க. மஞ்சள் கலரில் பெரிய பூ இருக்கும்.
நிறைய பார்க்கில் அழகு செடி வளர்த்துட்டு இருப்பாங்க. அது இல்லைங்க. நீங்கள் உங்கள் ஊரில் வைத்திருங்களையோ அல்லது யாரையாவது போய் ஒரிஜினல் மஞ்சள் கரிசாலை கண்ணி கீரை பறிச்சுட்டு வந்து அது நல்லா சுத்தம் பண்ணி நிழலில் காய வச்சுக்கோங்க. அடுத்து பார்க்கும்போது வெள்ளை கரிசலாங்கண்ணி, அது சாலை ஓரங்களில் எங்கே பார்த்தாலும் கிடைக்கும். அந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கோங்க. அப்புறம் கொட்டை கரந்தின்னு சொல்லுவாங்க. அது வந்து பூக்கக்கூடாது. அது சிகப்பு கலரில் ஒரு பூ வரும். அது பூக்கிறதுக்கு முன்பாக அந்த கொட்டை கரந்தியை மூலிகை பிடிச்சிட்டு வந்து முடிஞ்ச வரலும் ஒரு 2-3 நாளைக்கு நிழல் காய்ச்சலாக போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு நாள் வெயில் காய்ச்சலாக வச்சு இது எல்லாமே என்ன பண்ணுங்கன்னா மிக்சியில் போட்டு அடித்து ஜலிச்சு வச்சுக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் எடுத்து முதல்ல ஒரு மாதத்துக்கு நீங்கள் இளநீரில் கலந்து குடிச்சிட்டு வரணும். அடுத்து ரெண்டாவது மாதத்துக்கு தேனில் கலந்து குடிச்சிட்டு வரணும். மூணாவது மாதத்துக்கு நெய்யில் சாப்பிட்டுட்டு வரணும். மொத்தம் 90 நாள். இந்த 90 நாள் எடுத்து வந்து பாருங்கள். அந்த ஒரு வருஷத்துக்கு உங்களுடைய ஸ்கின் எந்த அளவுக்கு க்ளோ ஆகுது, எந்த அளவுக்கு சைனிங் ஆகுது, பல கெமிக்கல்கள்லாம் நீங்கள் வாங்கி போட்டு கிடைக்காத அந்த ஸ்கின்னோட க்ளோ, அந்த ஸ்கின்னோட தன்மை வந்து உங்களுக்கு அற்புதமாகும். இது வந்து காயக்கற்ப மூலிகைன்னு சொல்லுவாங்க. நீங்கள் 90 நாள் எடுத்துக்குவாங்க, திரும்ப விட்டுட்டு ஒரு 6 மாதம் கழித்து மீண்டும் ஒரு 90 நாள். இந்த மாதிரி நீங்கள் 3 சுழற்சி டைமில், அதாவது ரொட்டேஷனாக பண்ணும் பொழுது உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி உங்களோட ஸ்கின் தங்கம் மாதிரி ஜொலிக்கும், சந்தன சிலை மாதிரி ஆகும்னு சொல்லி பார்க்குறோம். இளமையை விரும்பாதவங்க யாருமே கிடையாது. அப்போ இந்த இளமையை தக்க வச்சுக்கிறதுக்கும் அந்த இளமையை நீடிக்கிறதுக்கும் ஆயுஷ் நாளுக்கு முழுக்கும் இந்த mooligai தொடர்புன்னு சொல்லி பார்க்குறோம். ராமலிங்க வள்ளலார் பார்க்கும்போது இந்த கரிசாலையை குறித்து ரொம்ப பெருமையாக பேசியிருப்பார். ஏன்னா இது ஒரு காயக்கற்ப மூலிகையும் மட்டும் இல்லாமல் இன்றைக்கி இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணி கீரை அழிந்து வருகிற ஒரு மூலிகையாக இருக்குது. ஏன்னா ஒரிஜினல் கிடைக்கிறது இல்லை. நான் சொன்ன மாதிரி அமெரிக்க கலைச்செடியை தான் இன்றைக்கி நாட்டு மருந்து கடையிலாகட்டும் இல்லை ஜனங்க வந்து அதை பிச்சுட்டு இருக்கிறாங்க. அது ஒரிஜினல் மஞ்சள் கரிசலாங்கண்ணி இருந்துச்சுன்னா உங்களுக்கு 100% பலன் கிடைக்கும். எனக்கு அன்பான tamil சொந்தங்களே, நம்ம உடல் ஆரோக்கியமாக வச்சுக்கணும், எந்த ஒரு நோயும் நம்மளை அணுகக்கூடாது. நம்ம இளமையாக இருக்கணும்னா பெருசாக செலவு பண்ணாதான், ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணால் தான் கிடைக்கிற அவசியம் இல்லை. பாருங்கள், நமக்கு சுற்றி இருக்கக்கூடிய நம்ம மண் சார்ந்த மூலிகைகளை நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி பண்ணும் பொழுது நிச்சயமாக நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அந்த பலனை கொடுக்கக்கூடியது தான் நம்முடைய tamil பாரம்பரிய சித்த மருத்துவத்தோட mooligai முறை. இந்த mooligai முறைகள்லாம் நம்முடைய சித்தர்கள் வந்து ஓலை சுவடிகளையும் நூல்களையும் எழுதி வச்சதை தான் நம்ம உங்கள் மத்தியில் சொல்கிறோம். பார்க்கும்போது ஒரிஜினல் மஞ்சள் கரிசாலை, வெள்ளை கரிசாலை, பூக்காத கொட்டைக்கருந்தை, இதை நிழல் காய்ச்சலாக போட்டு அதை வந்து முறைப்படி சூரணம் செய்து அதை ஜலிச்சு எடுத்துகிட்டு வந்து பார்க்கும் பொழுது அது மிக ஒரு அற்புதமான ஒரு சூரணம். குறிப்பாக வந்து பார்க்கும்பொழுது உடலை வந்து பொலிவாகவும் அழகாகவும் இளமையாக வச்சுக்கூடிய மிக ஒரு அற்புதமான ஒரு சூரணம். நண்பன் tamil சொந்தங்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்கள், ஃபேஸ்புக் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.